நாம இன்னைக்கு எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகத்துல தாங்க இருக்கோம். சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா வார சந்தை நடைபெறுது. ஆஹ் நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான காய்கறி வகைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குறைந்த பிரைஸ் ரேட்ல இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஹ் அந்த சந்தை தான் விசிட் பண்ண போறோம், வாங்க பார்க்கலாம். காலையில வந்து பாத்தீங்கன்னா ஆடு மாடு சந்தை வந்து பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமா இங்க தியாகதுருகத்துல நடக்கும். ஆஹ் மாலை நேரத்துல மணி மூணு மணிக்கு மேல பாத்தீங்கன்னா காய்கறி சந்தை நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அனைத்து காய்கறியும் தியாகதுருகத்துடைய சுத்தி இருக்கிற அனைத்து கிராமத்துல இருந்தும் தியாகதுருகத்துல வந்து ஆஹ் காய்கறி எல்லாமே வாங்கிட்டு போவாங்க. இந்த வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆஹ் சனிக்கிழமை நடக்கும் வார சந்தையில தான் இருக்கும். காய்கறி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான காய்கறியும் ஆஹ் இருபது ரூபாயில இருந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் நிறைய பேர் நீங்க காய்கறி வாங்குறதுக்கு கடையில போய் வாங்குவீங்க. இது மாதிரி சந்தையில வந்து வாங்கும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைந்த பிரைஸ் ரேட்ல காய்கறி எல்லாமே கிடைக்கும். ஆஹ் காலையில வந்து பாத்தீங்கன்னா அந்த சந்தையில ஆடு மாடு சந்தை வந்து நடைபெறும். ஆஹ் மாலை நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா காய்கறி விற்பனை வந்து இங்க மிக பிரம்மாண்டமா நம்ம சனிக்கிழமை நடக்கும் இந்த சந்தையில வந்து நடந்துட்டு இருக்குங்க. நீங்க இது வரைக்கும் தியாகதுருகம் சந்தைக்கு வந்திருக்கீங்களா என்னன்றது மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது இந்த சந்தை பத்தி தெரியாம இருந்ததுன்னா இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்க, எல்லா காய்கறியும் இருக்கு, விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மக்களும் வந்து பாத்தீங்கன்னா நின்று வாங்கிட்டு இருக்காங்க நிறைய மக்கள். ஆஹ் கீரை வகைகள் பாத்தீங்கன்னா கீரை வகைகள்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க நம்ம சனிக்கிழமை அந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா எந்த காய்கறியுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எல்லா காய்கறியும் விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஆஹ் மறக்காம இந்த சந்தையை வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்க வீட்டுக்கு தேவையான காய்கறியும் இங்க வந்து வாங்கிட்டு போங்க.